குருதேவ் அவர்கள் கட்டை பாருங்க. இந்தாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு வந்து உட்காந்து பள்ளமாயிடுச்சு கட்டை. பாருங்க, ஃபுல்லாக பாருங்க பள்ளம். குருதேவ் தவில் கிருஷ்ணகிரி. அங்கேருந்து இந்த கட்டையை பார்சல் அனுப்பிச்சிட்டாரு. இப்போ ரெடி பண்ண பிறகு அவர் வந்து கட்டையை எடுத்துகிட்டு போயிடுவார். இதை பாருங்க கட்டையை. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க கட்டை. பாருங்க, எவ்வளோ பள்ளம் இருக்குது பாருங்க. அந்த பள்ளம் எவ்வளோ பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ பள்ளம் இருக்குது. இந்த வாவாட்டெல்லாம் மக்கு வச்சு உள்ளார ஃபினிஷிங் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு. குருதேவ். குருதேவ் கிருஷ்ணகிரி பாருங்கள். இந்த கட்டை பாருங்கள், எல்லாம் பெரிய பள்ளம். எல்லாம் பெரிய பள்ளத்தெல்லாம் மக்கு வைக்கணும். மக்கு வச்சுட்டு மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கணும். குருதேவ் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி பாருங்கள். இந்த பள்ளத்துக்கெல்லாம் மக்கு வச்சாச்சு பாருங்கள். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். குருதேவ் கிருஷ்ணகிரி தவில். குருதேவ் குருதேவ் பாருங்கள். அந்த கட்டை பாருங்கள். இந்த வாவாட்டம் வந்து பாருங்கள், பெண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த வாவாட்டம் பெண்டுலாம் எடுக்கும். பெண்டுலாம் எடுத்துகிட்டு கலர் போட்டு காமிக்கிறேன். குருதேவ் கிருஷ்ணகிரி கட்டை. இந்த பள்ளமான இடம்லாம் மக்கு வச்சாச்சு. இந்த பக்கம் பெண்டு, இதுவும் பெண்டு, ரெண்டு பெண்டு மாவட்டம் இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. குருதேவ் கிருஷ்ணகிரி பாருங்க, அந்த பள்ளத்தெல்லாம் மக்கு வச்சாச்சு. குருதேவ் கிருஷ்ணகிரி பாருங்கள். கட்டை மேல் மட்டம் எடுத்தாச்சு. இதை பாருங்கள், அந்த ரிங்கு போட்டு உக்காந்த இடம் ஃபுல்லாக மட்டம் அடிச்சாச்சு பாருங்கள். மட்டம் அடிச்சுட்டு இப்போ மேலே பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் மக்கெல்லாம் வச்சுட்டு க்ளீனாக நீட்டாக எல்லாம் பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். குருதேவ் கிருஷ்ணகிரி பாருங்கள் எப்படி இந்த கட்டை எப்படி ஆக போகுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த எல்லாம் பள்ளம், ரிங்கு போட்ட பள்ளம் எல்லாம் வெடிப்பு, எல்லாத்தையும் மக்கு வைக்கணும் மறுபடியும். எல்லாம் வச்சுட்டு மேலே பாலிஷ் போட்டு எல்லாம் பாலிஷ் போட்டு காமிக்கிறோம். குருதேவ் கிருஷ்ணகிரி.
குருதேவ் கிருஷ்ணகிரி கட்ட போகிறோங்க. இந்த இடம் தான் ரிங்கி உட்காந்த இடம். ரிங்கு உட்காந்த இடத்தெல்லாம் சரி பண்ணியாச்சு, புது கட்டை மாதிரி ஆக்கியாச்சு. இது வந்து வளந்தல மாவட்டம், இது வந்து தொப்பி மாவட்டம். இதுதான் ஃபுல்லாக ரிங்கு உட்காந்தது. ரிங்கு உட்காந்தது வந்து கரெக்ட் பண்ணியாச்சு பாருங்கள். அவர் கூட அந்த பள்ளம் எதுவுமே இருக்காது, அனைத்தும் புது கட்டை மாரி ஆக்கியாச்சு. இப்போ தம்பிக்கிட்ட கொடுக்குறோம். இது வந்து பார்சல் அனுப்பிச்சார். அனுப்பிச்சிட்டு இப்போ சரி பண்ண உடனே அவர் வந்து நேரில் வந்திருக்காரு. இப்போ நேரில் வந்தவர்கிட்ட இந்த கட்டையை கொடுத்துட்டு பேசுவோம். குருதேவ் கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரிலேருந்து குருசேவ் அவர்கள் வந்து இந்த கட்டையை ரிங்கு உட்காந்த பள்ளமான கட்டையை அனுப்பிச்சார். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதை வாங்குறதுக்காக வந்திருக்காரு. இவர் தான் குருதேவ். தம்பி எப்படி பாருக்கு இப்போ கட்டை?
கட்டை அருமையாக இருக்குங்கண்ணா.
அப்படி சொல்லு, விளக்கம் கூட.
நான் கொடுத்த மாதிரி கட்ட தெரியலைங்கண்ணா. கட்டை அருமையாக ரெடி பண்ணியிருக்கீங்க. நான் நினச்சி பார்த்ததோட அதிகமாக எக்ஸ்பிளைனாக இருக்குது கட்டை.
அப்படியே சொல்லிட்டு காமிங்க.
நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்கண்ணா.
அப்படியே சொல்லிட்டு காமிங்க கட்டையை. பாருங்கள், அந்த இடம்லாம் பள்ளம் இருந்த இடம்லாம் தெரியாது உங்களுக்கு. இப்போ தம்பிக்கு கொடுத்தாச்சு. இவங்க வந்து பார்சல் அனுப்பிச்சாங்க. இப்போ நேரில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க ரெடி பண்ணிட்டு. இப்போ திருப்தியாக இருக்குதா தம்பி ரெடி பண்ணுது?
ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
அருமையாக இருக்குண்ணா.
இப்போ தம்பி கொடுத்தாச்சு. உங்களுக்கு இதே மாதிரி சரி பண்ணணும், புது கட்டை வேணும் வாங்க. தவுள் ஜாமான் அனைத்தும் கிடைக்கும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.